பாடசாலைகளில் போதைப்பொருள் சோதனை, பொலிஸ் நாய்களின் உதவி. பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் மோப்பநாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரச நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதும் அமுல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் நோக்கம் நாட்டில் பரவி வரும் போதைப் பொருள் அச்சுறுத்தலை வேருடன் பிடுங்கி எறிவதே என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையை அமுல்படுத்துவதற்கு இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிப்பதுடன் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப் பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். மேலும் பாடசாலை மட்டத்திலும் அதிபர் மற்றும் பணிக்குழாமும் இணைந்து பல்வேறு போதைப் பொருள் தடுப்பு திட்டங்களை பாடசாலைகளில் அமுல்படுத்த ஆரம்பித்துள்ளனர்.